இன்றைக்கி என்ன சாப்பாடு, டிஃபனை எடு என்று என் சகோதரியும் சக தோழியுமான அக்காவிடம் கேட்டேன். அதற்கு அவள் இன்றைக்கு லெமன் ரைஸ் என்றாள். சரி எடு சாப்பிடுவோம் என்றேன். அவளும் எடுத்து தந்தாள். நான் பாதி சாப்பாட் சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு மீதம் இருந்ததை அப்படியே டிஃபனில் டிஃபனுடன் என் அக்காவிடம் கொடுத்து விட்டேன். அவள் அவளும் வாங்கி அதை சாப்பிட்டு கொண்டாள். இதில் என்ன பிரச்சனை என்றால், பலருக்கும் அவன் மிச்சம் வைத்த சாப்பாட்டை அவள் எடுத்து உண்கிறாளே என்று பேராச்சரியப்பட்டனர். இதில் என்ன இருக்கிறது? தமையன் மிச்சம் வைத்த சாப்பாட்டை அக்கா உண்பதில் பெரும் புரிதலும் பேரன்பும் மட்டுமே நிறைந்திருக்கிறது. உண்மையில் என் குடும்ப உறுப்பினர்களே நான் மிச்சம் வைத்த சாப்பாட்டை அதே தட்டில் உண்பதற்கு யோசிக்கும் அந்த சமயத்தில் அவள் உண்பது மிக ஆச்சரியம். யாரென்று, அதாவது அவள் என் ஊரும் கிடையாது, என் உரம்பரையும் கிடையாது. என் சாப்பாட்டை நான் மிச்சம் வைத்த உணவை அவள் உண்ண வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. ஆயினும் அவள் சாப்பிட்டாள் என்பது அவளுக்கான பெரும் புரிதலையும் பேரன்பையும் பெரும் பக்குவத்தையும் வெளிப்படுத்துகிறது. அவளே அக்கா. ஆம், சகதோழி சகோதரி ஆகிறாள் இவ்விதமே. நான் இவ்வாறு அவளின் உணவை எடுத்து உண்பதை பல நாட்கள் கண்டு ஆச்சரியத்துடன் அவர்களும், அதாவது எனது ஆண் நண்பர்களும் அவ்வாறே பின்பற்றத் தொடங்கினர். அவளும் அதை பெரிதாக கருதி கொள்ளவில்லை. இது இன்னும் அதிகரித்து கொண்டே சென்றது. கல்லூரியின் இறுதி ஆண்டுகளில் அவளுக்கே உணவு இல்லாதவாறு அவளது உணவை எடுத்து உட்கொண்டு விடுவோம் நாங்கள். அவள் வெளியில் சாப்பிட்டு கொள்வாள்.